அடுத்த நிகழ்வினை தொகுத்து வழங்குவதற்காக இந்த கலாசாலையின் மாணவ செல்வி சமீகா அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அடுத்த நிகழ்வாக அன்றாடம் ஓதக்கூடிய சிறிய துஆக்களை வழங்குவதற்காக H. Raiha Kulthum, M. R. Ramsid Ahmed, R. Arina Zainab, S. Naba Zainab, A. S. Abdullah, A. S. Asmatullah ஆகியோரை அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பின் பணிவு நல்ல செய்தியை கூற போறோம். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் நாட்ட வருகிறோம். அனைவருக்கும் அன்பின் பணி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் வல்லமை பேசும்போது தாழ்வான இடத்தில் இறங்கும் போது சுப்ஹானல்லாஹ். நன்றி வஸ்ஸலாம். அனைவருக்கும் அன்பின் பணிவு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயரமான இடங்களில் ஏறும்போது ஓதும் துஆ. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிகப் பெரியவன். நன்றி வசலாம். அன்பின் பணிவு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நல்ல செயலை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்ற நூல் புகாரி. நன்றி வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிமை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நன்றி. சலாத்திற்கு பதில் கூறும்போது வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்றாடம் ஓதக்கூடிய சிறிய துவாவினை மழலை மொழிகளிலே வழங்கிச் சென்ற மழலை செல்வங்களான H. Raifa Kulthum, Raushid Ahmed, R. Arina Zainab, S. Naba Zainab, அதேபோல் AS. Abdullah, அதே போல AS. Asmatullah ஆகிய மாணவ செல்வங்களுடன் இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கிய இளம் அறிவிப்பாளர் சமீகா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சிகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது இஸ்லாத்தின் தூண்கள் 5 என்ற தலைப்பினை பேசுவதற்காக ஜே மிதா சீரத் அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன். இஸ்லாத்தின் தூண்கள் என்ற தலைப்பினை பேசுவதற்காக.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வபரகாத்துஹு. புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின். இஸ்லாத்தின் தூண்கள் ஐந்து. சஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது தூதர் என்றும் சாட்சி கூறுதல். வ இகாமிஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுதல். வ இதாஇஸ் ஸகாத், ஸகாத் கடமையை நிறைவேற்றுதல். வஸௌமி ரமலான், ரமலான் மாதம் நோன்பு நோற்றல். வஹஜ்ஜில் பைத், ஹஜ் கடமையை நிறைவேற்றுதல். நன்றி, வசலாம்.
நன்றி. அல்லாஹு தஆலா சிறந்த நற்கூலிகளை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் 6. அதனை கூறுவதற்காக ஏ ஆகிபா அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்கானுல் ஈமானி சித்தத்துன். ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் 6. ஆமந்து பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளுதல். வமலாயிகத்திஹி, மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ளுதல். வகுதுபிஹி, வேதங்களை நம்பிக்கை கொள்ளுதல். ரசூலிஹி, இறை தூதர்களை நம்பிக்கை கொள்ளுதல். வல்யௌமில் ஆஹிரி, இறுதி நாளை நம்பிக்கை கொள்ளுதல். வல் கத்ரி ஹைரி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மை தீமையாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கும் என நம்பிக்கை கொள்ளுதல். நன்றி, அஸ்ஸலாம்.
உறுதிமொழிகளையும் கொண்டாடும் நாளாக இருக்கின்றது. உண்மையில் இந்த பட்டம் பெறுகின்ற மாணவர்கள் தாங்கள் கற்ற அறிவு மூலம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம் சமுதாயத்துக்கு நன்மை வழங்குவார்கள் என்பதில் ஐயமில்லை. அன்பின் வழி அறிவின் பயணம், அனைவருக்கும் அன்பும் அமைதியும். இந்த நிகழ்வில் பரிசுகளும் இணையும். பரிசுகளும் அதிசயங்களும் அல்ல, உற்சாகமும் வெற்றியும் கற்றலும் எங்கள் இலக்கு. இஸ்லாமிய கற்பனை மலர்ந்தது இங்கே, பாராட்டும் கண்ணீர் கசிந்திடும் தருணம். அறிவில் அருவியில் வீசும் காற்றின் இசை அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் மதரசாவின் மாணவர்களுக்கு தந்த அங்கீகாரம். நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது அல்லாஹ் என்றால் யார் என்ற தலைப்பிலே பேசுவதற்காக எம் பாலிக் ஹப்னத் அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் என்றால் யார்? ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களுள் அல்லாஹ்வை நம்புவது முதலாவது அம்சமாகும். அல்லாஹ் அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. அவனே உலகத்தையும்
பிரபஞ்சங்களையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து உணவளித்து பாதுகாக்கக்கூடியவன். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வுக்கு 99 அழகிய திருநாமங்கள் உள்ளன. நன்றி, வஸ்ஸலாம்.
நன்றி. இந்த இடத்திற்கு அன்போடு அழைக்கின்றேன்.